Muthukumaran Royal Enfield win பண்ணார். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாருமே ஏதோ நம்ம தான் வின் பண்ணிட்டோம், நம்ம வீட்டு வாசலில் ஒரு ராயல் என்ஃபீல்டு நிற்கிற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக இருக்கோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் வின் பண்ணிட்டாரு. வின் பண்ணோடனே அப்படி தானே அவங்க கோ கண்டஸ்டன்ஸில் கொஞ்சம் பேர்த்துக்காவது இருக்கும் உண்மையிலே முத்து மேலே அக்கறை இருக்கிறவங்களுக்கு. ஸோ உண்மையிலே எல்லாருமே அவரை வந்து மனசார பாராட்டுறாங்க. எனக்கு யாருமே அந்த இடத்துல ஒரு ஜெலஸாக நின்ன மாதிரி எனக்கு சத்தியமாக தோணலை. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த விஷயம் அதில் நான் ஒரு 2-3 விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். முத்து இதெல்லாம் வச்சு முடிச்சோடனே பஸர் அடிக்கலை. அப்போ பவித்ரா அங்கே இருந்துட்டு பஸர் பஸர்னு கத்துவாங்க, பவித்ராவும் ரியாவும். உடனே அவர் பஸர் ஓடி போய் அடிப்பார். ஸோ அது ஃபஸ்ட் திங், அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் அண்ணா வந்துட்டு சொல்லுவார், டேய் அப்பாக்காக இல்லைடா, அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவரும் வந்துட்டு அப்பாக்காக அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சிரிப்பார் முத்துக்குமரன். அதுக்கப்புறமா விஷாலும் அதே பாயிண்ட்டு சொல்லுவார், அப்பாக்காகங்கிற பாயிண்ட் சொல்லுவார். அருணும் வந்து சந்தோஷமாக ஹக் பண்ணிட்டு போவார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு சாச்சனா முதுகில் ஓங்கி அடிப்பாங்க. அடித்த உடனே முத்துக்குமரன் சொல்லுவார், ஹேய் ஓங்கி அடிக்காத, நான் திருப்பி அடித்தேன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் கொஞ்சம் இரிட்டேட் ஆகுற மாதிரி தெரியுது எனக்கு சாச்சனாவோட பிஹேவியர்னால. ஏன்னா முந்தா நேற்று ஏதோ 1 hour எபிசோடில் சொல்லியிருக்காரு போல இருக்குது, இந்த மாதிரி தீபக் அண்ணா கிட்ட இப்படி மரியாதை இல்லாமல் பேசாத அப்படின்னு சொல்லியிருக்காரு போல இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணோட ஏஜுக்கும் தீபக் அண்ணாவோட ஏஜுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அதனால சொல்லி கொடுத்துருப்பார் போல இருக்குது. அது கேட்டது மாதிரி தெரியல. அப்போ இப்படி அடித்தாங்க, அடிக்காத திருப்பி அடிச்சேன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஜாக் அடித்தா மட்டும், எனக்கு அது சாக்லேட்டுன்னு கேட்டுச்சு ஃபஸ்ட்டு, ஜாக் அடித்தா மட்டும் திருப்பி அடித்தா நான் திருப்பி அடித்தா நீ தாங்க மாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி இவங்க சாச்சனா சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்துக்குமரனுக்கு அது சரியாக கேட்கல, என்ன சொன்ன அப்படின்னு உடனே திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுறாங்க. ஜாக் அடித்தா மட்டும் உனக்கு ஓகேவாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ வந்து கரெக்டாக சௌந்தர்யா அங்கேருந்து வராங்க. உடனே சௌந்தர்யா கிட்ட இப்படி இங்கே பாரு லூஸு அப்படிங்கிற மாதிரி, அதாவது சாச்சனாவை லூஸு மாதிரி சௌந்தர்யா கிட்ட காட்டுறாங்க. அப்புறம் சௌந்தர்யாவும் ரொம்ப ஹாப்பியாக முத்துக்குமரனை கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே வா உன் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணுங்கிற மாதிரி அந்த இங்கே மூளை மட்டுமே ஜெயிக்குங்கிறத சௌந்தர்யா காட்டுறாங்க. அதாவது முத்துக்குமரனுக்கு மூளை ஜாஸ்திங்கிறத சௌந்தர்யா காட்டுறாங்க. முத்துக்குமரன் அதை ஃபன்னாக சௌந்தர்யாவை காட்டுறாங்க. சௌந்தர்யாவுக்கு தான் மூளை இருக்குங்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. உண்மையிலே நான் பார்த்த வரைக்கும் ஒரு வின்னரும் ரன்னரும் ஒரு மாதிரி ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க இந்த சீசனில். தோ ஃபைட்டு கேம் வைஸ் அவங்களுக்கு 2 பேருக்கும் ஃபைட் இருந்தாலும் மாறி மாறி நாமினேட் பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருந்தாலுமே அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து ஒரு ஜெலஸாக ஃபீல் பண்ண மாதிரி எதுவுமே எனக்கு சத்தியமாக தோணலை. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நம்மளும் ஹாப்பி அண்ணாச்சி.